ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம bhanuvin amma சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, தேன் வீடியோ. இந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நயம் தேன். தென் மாவட்டத்தில் உள்ள நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் எடுத்த தேன். இது வந்து 3 பாட்டில் இருக்குது. இப்போதைக்கு 3 பாட்டில் இருக்குது. இதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் எனக்கு வேணுங்கிறதுக்காக. இது வந்து உடைக்கல, எதுவுமே பிரிக்கலை, அப்படியே இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படிதான் மூடி போட்டு நல்லா அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சூப்பராக அனுப்பியிருக்காங்க. ஒரிஜினல் நயம் தேன். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் ஒரு லிட்டர். அரை லிட்டர் நம்மளுக்கு வந்து 600 ரூபாய். இது வந்து ஒரு லிட்டர் 600 ரூபாய்க்கு நம்மளுக்கு ஒரு நயம் தேன். மலையில போய் கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வந்த நம்மளுடைய தேன், ஒரிஜினல் தேன், மேற்கு தொடர்ச்சி மலையில. நம்ம ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. நம்ம அம்மா ஊர் வந்து தென்காசி மாவட்டம். பிரிச்சுட்டாங்க இல்லையா, மலை அடிவாரத்துல தான் நம்ம அம்மா வீடு இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் உங்க அப்பா வீடு. அங்கேதான் நம்மளுக்கு வந்து அங்க உள்ள மலையில எடுத்த தேன் இது. ஒரிஜினல் தேன், சூப்பர் தேன். நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். இங்க பார்த்துக்கோங்க, அழகான தேன்.